சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு, கேஸ் சிலிண்டர் உள்ள அனைவருக்குமே மிகவும் ஒரு முக்கியமான அறிவிப்பு வெளியாகிருக்கு. அதாவது ஜனவரி 31ஆம் தேதிக்குள்ள கட்டாயம் இதை அனைவரும் செஞ்சாக வேண்டும் அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் வெளியாகிருக்கு. கேஸ் சிலிண்டர் உள்ள அனைவருக்குமே வெளியாயிருக்கா, இல்லை ஒரு சில நபர்களுக்கு தானா, என்ன செய்யணும் அப்படின்ற அனைத்து கூடுதல் விவரத்தையும் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக புரியும். அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி வச்சுங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வீவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹேண்ட் சொல்லிட்டு போங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். என்ன அறிவிப்பு அப்படின்னு தெளிவாக பார்த்துடலாம். நாடு முழுவதுமே பார்த்தீங்கன்னா வறுமை கோட்டிற்கு கீழே உள்ள மக்களுக்கு பிரதம மந்திரியின் உஜ்வாலா யோஜனா அப்படின்ற திட்டத்தின் மூலமாக இலவசமாக கேஸ் சிலிண்டர் சமையல் எரிவாயு இணைப்பு வந்து வழங்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. அண்ட் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நார்மலான கேஸ் சிலிண்டர் இணைப்பு பெற்று அது மூலமாக நிறைய பேர் பயனடைந்து வந்துட்டு இருக்காங்க. இப்போது ரெண்டுத்துக்கும் என்ன டிஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். பிரதம மந்திரியின் இந்த உஜ்வாலா கேஸ் சிலிண்டர் திட்டத்தின் மூலமாக நமக்கு இலவசமான கேஸ் சிலிண்டர் எரிவாயு இணைப்பு அப்படிங்கிறது கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் மாதத்திற்கு 12 கேஸ் சிலிண்டர்கள் வந்து நமக்கு கொடுப்பாங்க. அண்ட் இதற்கான மானியம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டைம் நம்ம கேஸ் சிலிண்டர் வாங்கும் போதும் நம்மளோட பேங்க் அக்கௌண்ட்க்கு 372 ரூபா வந்துட்டு கிடைக்கும். ஆனால் இதுவே நார்மலான கேஸ் சிலிண்டர் வாங்குகிறோம் அப்படின்னா வெறும் 47 ரூபா தான் நமக்கு மானியமாக நம்மளோட அக்கௌண்ட்க்கு வந்து சேரும். இதனால் உஜ்வாலா கேஸ் சிலிண்டர் திட்டத்தின் மூலமாக பயன் பெறக்கூடிய பயனாளிகளுக்கு நீங்கள் கேஸ் சிலிண்டர் வாங்கும் போது வெறும் 500 ரூபாய்க்கு கேஸ் சிலிண்டர் வாங்கிக்க முடியும். அதுவே நார்மலாக நம்ம வாங்குகிறோம் கேஸ் சிலிண்டர் அப்படின்னா நமக்கு பார்த்திங்கன்னா 830 ரூபா இல்லை 818 ரூபாய்க்கு மேலே தான் கேஸ் சிலிண்டர் அப்படிங்கிறது கிடைக்கும். ஸோ இந்த நிலையில தான் உஜ்வாலா திட்டத்தின் கீழ் கேஸ் இணைப்பு பெற்றவர்கள் மற்றும் சாதாரணமாக சிலிண்டர் இணைப்பு வைத்திருக்கும் அனைவருக்குமே பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு சில வாரத்தில் உங்களோட கேஸ் ஏஜென்சிக்கு போயிட்டு கேஒய்சி விவரங்களை அனைவருமே கம்ப்ளீட் பண்ணி ஆகணும் அப்படின்ற தகவலை வெளியிட்டிருக்காங்க பொதுத்துறை நிறுவனங்கள். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஒரு டேட்டை கொடுத்து இதுதான் கடைசி தேதி, அதுக்கு மேலே வந்துட்டு நாங்கள் இந்த அப்டேட் பண்ணுறதை நீட்டிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நிறைய பேர் இன்னுமே வந்து இந்த கேஒய்சி கம்ப்ளீட் பண்ணாமல் இருக்கிறதுனால இந்த ஜனவரி 31ஆம் தேதி வரையும் கடைசி தேதியை அறிவிச்சிருக்காங்க. ஸோ நீங்கள் போகும்போது ஆதார் எண் மற்றும் உங்களோட கேஸ் ஏஜென்சி புக் இருக்கும் இல்லையா, ஸோ இது ரெண்டுத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டு உங்களோட கேஒய்சி விவரங்களை பக்கத்தில் இருக்க கேஸ் ஏஜென்சிக்கு போயிட்டு கம்ப்ளீட் பண்ணிடுங்க. இது வந்து ஆல்ரெடி யாரெல்லாம் கேஒய்சி கம்ப்ளீட் பண்ணியிருக்கீங்களோ அவங்கள தவிர்த்து ரிமைனிங் இருக்க பீப்புள்ஸ்க்கு தான் மறுபடியும் வந்துட்டு இந்த இன்ஃபர்மேஷனை ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ இது மட்டும் இல்லாமல் நீங்கள் இந்த உஜ்வாலா கேஸ் சிலிண்டர் திட்டத்தின் மூலமாக இணைஞ்சு இலவசமாக கேஸ் சிலிண்டர் பெறணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு போங்க. கட்டாயமாக அதற்கு தனியாக ஒரு வீடியோ வந்து ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக இந்த அறிவிப்பு அனைவருக்குமே பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அது மூலமாக அவங்களும் பயன்பெறட்டும். அண்ட் thank you for வாட்சிங்.